அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அன்புடைய சான்றோர் பெருமக்களை, சுத்த சன்மார்க்க அன்பர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது நாம் சுத்த சன்மார்க்கத்தின் சில நிலைப்பாடுகள் என்ற வகையில் இந்த சுத்த சன்மார்க்கத்தில் இப்போ பயணித்து கொண்டிருப்பவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை ஒரு பகுத்து பார்த்தோம். ஒரு 4 பிரிவில். அதில் 3 வகையாக முதல்ல பதிவில் பார்த்துட்டோம். அதாவது சன்மார்க்க சங்கம் சார்ந்தவர்கள், சன்மார்க்க சங்க ஆர்வலர்கள், சன்மார்க்க சங்கம் சார்ந்தவர்கள், சன்மார்க்க சங்கம் சேர்ந்தவர்கள் என்ற 3 பிரிவை பார்த்துட்டோம். இப்போ அதற்கு அடுத்தது சன்மார்க்கம் அடைந்தவர்கள். இந்த சன்மார்க்கம்னு நம்ம சுத்தமாக சொல்லும் பொழுது சுத்த சன்மார்க்கம்னு எடுத்துக்கிடுங்க எல்லாத்துக்கும். சுத்த சன்மார்க்கத்தை அடைந்தவர்கள் அப்படிங்கிற பொருளை தான் பார்க்கணும். இப்போ இந்த சுத்த சன்மார்க்கம் அடைந்தவர்களை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். யார் சுத்த சன்மார்க்கம் அடைந்தவர்கள் என்றால், இப்போ நான் சொன்ன படிநிலைகளை எல்லாம் கடந்து ஆர்வலராக இருந்து, அதுக்கும் பிறகு சார்ந்தவர்களாக இருந்து சேர்ந்தவர்களாக பயணித்து வந்தால்தான் அடைந்தவர்களாக முடியும். இப்போ சேர்ந்தவர்கள் என்று வரும்பொழுது அவர்கள் முழு தகுதியோடு கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை ஆட்படுத்தி கொள்ள வேண்டும். அதுக்கு தான் முதல்ல சொன்னோம். அது வந்து இந்த சமய சாதி சமய மதம் இவைகளையெல்லாம் தவிர்த்தவர்கள்தான் அந்த அடைந்தவர்கள் சேர்ந்தவர்களில் வர முடியும் அப்படின்னு சொன்னோம். இப்போ சேர்ந்தவர்களில் வர்றதுக்கு இன்னமும் தகுதி அதில் அடுத்தடுத்த தகுதியில் இருக்கணும். அப்போ தான் அடைந்ததற்கு வர முடியும். சன்மார்க்க சங்கத்தை அடைந்தவர்கள் என்று சொன்னால் அவர்கள் அருள் பெற்றவர்கள் என்று பொருள். இப்போ அருள் பெறின் திரும்புமோடு ஐந்தொழில் புரியும். அப்போ சன்மார்க்கம் அருளை கொடுக்கக்கூடியது. அதில் வந்து சேர்ந்துட்டா அப்போ சன்மார்க்க சங்கம் அடைந்தவர்களாகி விடுவார்கள். அப்போ சேர்ந்து பயணிக்கும் பொழுது இந்த சாதி சமய மதம் விடுத்தலோடு அன்றி அந்த சடங்கு சம்பிரதாயங்கள் ஆச்சாரங்கள் சாஸ்திர சம்பிரதாயங்கள், இந்த ஆச்சாரம் 13 ஆச்சாரம் சொல்கிறாங்கல்ல சாமி வள்ளலார், அதையெல்லாம் தவிர்த்து ஒருமையோடு எல்லா மக்களும் ஒன்றென்று கருதி வேறுபாடு பார்க்காமல் இனம், குலம், மொழி, தேசம், எந்த வகையிலும் ஆண் பெண் எந்த வகையிலும் பாகுபாடு பார்க்காமல் அவர்களை ஒன்றென நோக்குதல், ஒன்றென நோக்குதல், சமமாக பாவித்தல், எல்லா உயிரையும் தன் உயிர் போல எண்ணி இன்புறுதல், இவையெல்லாம் அந்த அடைதல்லையே வரணும். வந்து சேர்ந்ததுலேயே வந்தால்தான் இவைகளிலெல்லாம் வந்து சேர்ந்தால் ஒரு சன்மார்க்க சங்கம் அடைஞ்சிடலாம் அப்படி என்றுதான் பொருள் அதுக்கு. அதனால் அந்த சேருதல் என்பதிலேயே எல்லாம் வந்துடணும். இதெல்லாம் வந்து எப்படி எப்படியெல்லாம் சேர வேண்டும், ஆச்சாரங்களை எல்லாம் விட்டு இந்த சாதி சமயம் குலமுதற் சார்பெல்லாம் விடுத்து ஒருமை பெற்று பொய்க்கலையாதிகளை எல்லாம் தவிர்த்து இந்த சமயப்பற்று மதப்பற்று இந்த பற்றெல்லாம் அறுத்து இறைவனையே முழுமுதற் பொருளாகிய அருட்பெரும் ஜோதியின் உண்மையை உணருதல், இதெல்லாம் அதில் வந்துடும். இந்த சேர்றத்திலேயே அந்த மெய்நெறியை கடைபிடித்து, அந்த மெய்நெறியை கடைபிடித்தால்தான் மெய்நெறி சன்மார்க்க சுத்த சன்மார்க்க மெய்நெறி, அந்த சமரச சுத்த சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து, அந்த மெய்நெறி கடைபிடிக்கும் பொழுது அந்த பொய்நெறியெல்லாம் தவிர்த்திடணும். ஆட்டோமேட்டிக்காக அது தவிர்த்து போயிடும். அப்படி தவிர்த்து வந்தால்தான் இந்த மெய்நெறியை கடைபிடிப்பதாக பொருள்படும். இந்த மெய்நெறியை கடைபிடிப்பது என்பது அருட்பெருஞ்சோதிதான் உண்மை இறைவன் என்பதை புரிந்து கடைபிடித்தல் வேண்டும். இறைவன் என்பது எங்குமாக எல்லா உயிருள்ளேயும் எல்லா இயக்கத்திலேயும் இருக்கின்ற அது ஒரு சத்து. சத்து மார்க்கம்தான் சன்மார்க்கம். அந்த சத்தின் வழிப்படி இயக்கம் இருக்கிறது. அந்த சத்துக்கு ஆதாரமாக இருப்பது கனல், அதுதான் அருள், அதுதான் அது அதனுடைய விளக்கம்தான் ஜோதி. அதனால் அருட்பெரும் ஜோதி தான் உண்மை கடவுள். இதுதான் சன்மார்க்க நெறியை கடைபிடித்தல்னு வருது. இந்த சமரச சுத்த சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து அப்படின்னு வர்ற அந்த வார்த்தைக்கு இந்த மெய்நெறியை கடைபிடிக்கும் பொழுது பொய்நெறியில் நாம் விடுபட வேண்டும். ஐயா சொல்கிறாருல்ல, நான் இவ்வளத்தையெல்லாம் விட்டதினால்தான் எனக்கு வந்ததுன்னு சொல்லி அதை விட்டுவிட வேண்டும். அதை விட்டுவிடும் பொழுது இதிலே பற்று வரும். அப்புறம் அந்த வழிபாட்டு முறைகள் எல்லாம் இதுக்கு தகுந்த வழிபாட்டு முறைகள் வரணும். இதில் உயிர்களுக்கு இன்பம் செய்தல் ஒன்றே வழிபாடு.
எல்லா உயிர்களுக்கும் இன்பம் செய்ய வேண்டும், துன்பம் செய்யாதிருக்க வேண்டும். அதுதானே சன்மார்க்க வழிபாடு. அந்த வழிபாட்டுக்கு வந்துடணும். நம்ம மாலை கட்டி போடுறதையும் தேங்காய் உடைக்கிறதையும் அபிஷேகம் பண்ணுறது ஆராதனை பண்ணுற வழிபாடெல்லாம் தவிர்த்து உயிர்களுக்கு இன்பம் செய்தல் தான் அபிஷேகம், ஆராதனை எல்லாம். மாலை கட்டி போடுறது எதாக இருந்தாலும் இந்த உயிர்களுக்கு இன்பம் செய்தல் தான். அந்த வழிபாட்டு முறைக்கு வந்தால்தான் அது சமரச சுத்த சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்தல் என்ற நிலைக்கு வரும். அப்போ இதனுடைய அடுத்த பதிவை இதில் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.